சொல்லு பார்க்கலாம்.
என்ன விஷயம் அண்ணா?
என்ன விஷயம் தெரியாதா?
தெரியாதே.
ஆத்திற்கு சென்று பரிசு போட்டு வருவதற்காக அங்க அத்தை மகன் சேகருக்கு உனக்கும் வர வெள்ளிக்கிழமை திருமணம் என்று பரிசு போட்டு விட்டு வந்து விட்டோமா. எப்படியோ நீண்ட நாட்களாக நான் எண்ணிருந்த கனவு என்று நிறைவேற போது அந்த அண்ணன் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா
இப்பதான் என் தலையில இருக்கிற பாரம் பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கு. திருமணம் முடிஞ்சிட்டா ரொம்பவே சந்தோஷமா இருப்பேன்.
ஆமா.
நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்கிற?
ஒன்றுமில்லை என்ன?
கண்ணெல்லாம் கலங்கி போல் தெரிகின்றது.
எனக்கு ஒன்றுமில்லை என்ன?
அதெல்லாம் ஒன்று இல்லை. சரி அம்மா, உன் திருமணத்துக்கு நான் யார் யாரெல்லாம் வர வைக்க போறேன் தெரியுமா?
ஒன்றுமில்லை என்ன? யார் யார் அண்ணா?
இந்த புதூர் கிராமத்திற்கு பெண்கள் ஆண்கள் அனைவருமே வர வைக்க போறேன்.
சரி அண்ணா,
எல்லாம் மேல தேசம் தூங்கிறவங்க பாய்ங்களை என்ன பண்றது? சரி எல்லாரும் ஏன் கவலைப்படாது. எல்லாரும் மூச்சு நிற்கிறவங்களா? எல்லாரும் தங்கச்சி கல்யாணத்துக்கு வரீங்களாம்மா? வாய் திறந்தா சொல்லுங்களா. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து மொய் பணம் எழுதிட்டு அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு வந்துருங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுமா?
கூப்பிடுங்க அண்ணா.
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
அட காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? கண்டிப்பா வரணும்.
காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா?
காமாட்சி மீனாட்சி தெரியுமா? நீங்க கட்டாயம் வர வேண்டும் தெரியுமா? பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை,
இவன் பெண்டாட்டி சொல்லை தட்டாத பிள்ளை, நான் தேடி வந்தேன் மாப்பிள்ளை, சீர்கொடுப்பேன் சிலை எடுப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா அம்மா கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கு வச்சு மேளம் கொட்டவா. அம்மா, இப்படியாக நம்ம புதூர் கிராமத்திற்கு பெண்கள் ஆண்கள் அனைவரும் வரைச்சு உன் திருமணத்தை செய்ய போறேன்.
அண்ணா
உன் திருமணத்தை எப்படி கிராண்டா பண்ண போறேன் தெரியுமா?
அப்படி அண்ணா? எப்படி அண்ணா?
சீட் லைட்லாம் பார்த்து எவ்வளவு அழகா போட்டுக்கிறாங்க.
ஆமா.
இதை விட 10 மடங்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாச்சும் உன் திருமணத்தை ரொம்ப கிராண்டா பண்ணுவேன்.
அப்படி அண்ணா?
எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
வீதி எங்கோ பூ பந்தல் போடணும், பச்சை வாழ மர தோரணங்கள் ஆடணும். ஆமா, வீதி எங்கோ பூ பந்தல் போடணும், பச்சை வாழ மர தோரணங்கள் ஆடணும், காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும்,
மொய் மொய்
காரி வச்சு அழைக்கணும், கச்சேரி நடத்தணும், ஊர் பேசும் பேச்சாய் இருக்கணும், புதுமனையில் குடி வைப்பேன், என் தங்கச்சி முகத்தை சிரிக்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா அம்மா கூடவா ஒத்து ஊதவா இந்த ஊருக்கெல்லாம் பாக்கி வச்சு மேலம் கொட்டவா. அம்மா, இப்படியா கிராண்டா கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவேன். திருமணம் முடிஞ்சதும் நீ பிறந்த வீட்டு விட்டு புகுந்து விட்டு சென்று விடுவாய்.
ஆமா
புகுந்து வீடு சென்றது 10 மாதங்கள் கழிவும் அல்லவா?
ஆமா.
10 மாதம் ஆன உடனே என்ன நடக்கும்?
இது தெரியாத பையன் தூக்கினா ஆட்டோட கை வந்துட்டீங்க.
என்ன கொடுத்துறீங்க.
ஐயா எனக்கு தெரியுங்க, 10 மாசம் முடிஞ்ச உடனே 16வது மாசம் நடக்கும்.
என்ன நடக்கும்? இந்த கணக்கு ஒன்று ஒன்று தெரியாத கூட நான் ஆட்டாட வந்துட்டுக்கிறேன்.
என்னங்க
நான் உன்னை கேட்கல, நாடக கதையை கவனிக்கிறவங்களும் கேட்கறேன்.
கேளு, தூங்குறோம் தூங்குறோம், கவனிக்கிறோம் கவனிக்கிறாங்க.
முதல்ல கதையை கவனிக்கிறாங்களா? அதாவது விதைக்கின்ற விதை பாறாங்கல்ல விதைச்சா விதையுமா?
ஆமாங்க. போறோம்.
நல்ல நிலையத்துல விதைக்கின்ற விதை அறுவடை தோணும். அது போல 4 பேர் நல்ல முறையில கதையை கவனிச்சாலும் நமக்கு அது ஒரு சந்தோஷம் தான்.
ஆமாங்க.
அந்த 4 பேர் போய் 40 பேர்கிட்ட சொல்லுவாங்க, பரவாயில்ல கதையை நல்லா ஆடினாங்க அப்படி.
ஆமா ஐயா, உண்மைதாங்க.
அதனால கதையை கவனிக்கிறாங்களா? நமக்கு அதான் கேள்வி.
ஆமா ஐயா, கவனிக்கிறாங்க ஐயா.
பாக்குற மாதிரியும் கவனிக்கிறாங்களா? சரி, சந்தோஷம். பதில் சொல்றவங்களுக்கு என்ன கொடுக்கலாம்?
கால் ஒரு மூக்கத்தி கொடுக்கலாம், 4 மணிக்கு பிடிக்கலாம்.
நான் கொடுக்குறேன். அறிவு கட்ட நாய்.
ரேட் ஏறும் போதுங்க.
யாருன்னா நாடக கதையை கவனிக்கிறவங்க பதில் சொல்லுமா? என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், 10 மாதம் முடிஞ்ச உடனே என்னமா நடக்கும்?
இவர் என்ன சொல்றாரு பாரு, சனிக்கு வரும்ன்றாரு.
ஐயா என்ன சொல்றாருயா?
அவரு சொன்னாரு,
ஒரு விவஸ்தையால என்ன சொல்லணும், அறிவே கிடையாது. யாருக்குமே தெரியாத தங்கச்சி உனக்கு அது கூட தெரியாதா?
தெரியாதுன்னா
என் தங்கச்சிக்கு 10 புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தேய்ச்சி போடணும். அது பேர் நிறுத்து.
உன் பாட்டில் பீ கண்டுபிடித்து விட்டேன்.
ஐயோ, பிழை கண்டுபிடித்து விட்டாய்.
ஆமாங்க.
என் பாட்டுல நீ என்னடா பிழை கண்டுபிடிச்ச?
என்ன பிழை தெரியுமா?
என்ன எப்படி பாடணும்?
நான் அந்த பாட்டை அப்படி பாடக்கூடாது, நான் பாடுறேன் பாரு.
எப்படி
என் தங்கச்சிக்கு 10 புள்ள பொறக்கணும், அது 10 தேர்த்து ராமணமா தெரியணும்.
அப்படின்னு பாடினா கட்டு நாயே, எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நான் கல்யாணம் பண்றேன், என் தங்கச்சிக்கு முதல்ல தெரு தெருவா தீரணுமா உனக்கு?
அப்படி இல்லையா, ஒரு பொட்டை புள்ள வேணும்னு பாருங்க.
பொட்ட புள்ளியா? உண்மையாகவே எனக்கு திருமணமான இந்த 3 வருட காலமா இந்த கதை என்னைக்கெல்லாம் ஆடுறோமோ
ஐயா, என்னைக்கோ ஒரு நாள் தான் இந்த கதையை போடணும் நம்ம.
அந்த மந்தவெளி அம்மனுடைய அருளினால எனக்கு முதல்ல பிடிச்ச ஊர்ல இந்த கதை தான் ஆடுவேன்.
ஆமாங்க.
அப்படி இந்த கதை என்னைக்கெல்லாம் ஆடுறோமோ அன்னைக்கெல்லாம் எனக்கு பிறகுற குழந்தை முதல் குழந்தை பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு நான் இரவெல்லாம் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு.
பொம்பளை குழந்தையா?
ஆமா, எதற்காக தெரியுமா?
எதற்காக சொல்லுங்க ஐயா.
இந்த உலகத்தில் எத்தனையோ ஆண் குழந்தைகள் இருந்தாலும் உண்மையாகவே ஒரு தகப்பன் மேல அதிகம் பாசம் வைப்பது பெண் குழந்தைகள் தான்.
உண்மைதாங்க உண்மைதாங்க.
ஏன்னா ஒரு குடும்பத்தோட கஷ்டம் சீக்கிரம் பொம்பளை பசங்க தான் புரிஞ்சுக்கும், ஆம்பளை பசங்க புரிஞ்சுக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஐயா. ம்
அப்படி என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்காகவே ஒரு பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு இரவெல்லாம் கடவுளை வேண்டிய நாட்கள் உண்டு.
ஐயா.
ஆனா 1.5 வருடமா அந்த ஆண்டவன் எனக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல.
ஆமாங்க,
ஏறாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வம் கிடையாது.
உண்மைதாங்க.
விரோதிக்கு கூட அப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாது. என்ன கல்யாணம் ஆகி கணவன் மனைவி ரோட்ல நடந்து போயின்னு இருப்பாங்க. எதிரில் வரவங்க என்ன கேட்பாங்க, ஏன்பா என்ன கல்யாணம் ஆச்சா, ஒண்ணுமே இல்லையான்னுவாங்க.
கேப்பாங்களே.
அந்த வலி வேதனையை ஆண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, பெண்களாலும் தாங்கிக் கொள்ள முடியாது.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட வலி வேதனை கஷ்டம் துன்பம் எல்லாத்தையும் கடந்து வந்தவன்டா நானு. அப்படி இருக்கும்போது கூட ஒரு வருஷத்துக்கு முன்ன என்ன நடந்தது?
ஒரு கடாக்குட்டி ஒண்ணு போட்டேன்.
ஆடா நான் அருள் காட்டு நாய். ஒரு பையன் எனக்கு பிறந்துட்டான். பையன் பிறந்துட்டானே நினைச்சு நான் கவலைப்படல. ஏன்னு கேளா, ஒவ்வொரு பெற்றவர்களுக்கும் ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் ஒவ்வொரு கனவுகளாம் இருக்கும்.
ஐயா ஆமாங்க.
என் பையன் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், எவ்வளவு ஆசைகள் கனவுகளா இருக்கும். ஆனா என் பையன் நான் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
சத்தியமா என் பையனை நான் என்னதான் நல்ல முறையில படிக்க வச்சாலும் அவன் எனக்கு அப்புறம் ஒரு நாடகக்காரன் ஆகணும்னு தான் ஆசைப்படுறேன்.
சூப்பருங்க.
ஏன்னு கேளு, இந்த கலை என்பது என்னோடு அழிந்து போய்விடவே கூடாது.
உண்மைதான் ஐயா.
கலை என்பது எல்லோருக்கும் பொருந்துவதும் கிடையாது.
ஆமாங்க.
பரணியில் பிறந்தவன் தரணி ஆழ்வான்ற காரணத்துக்காகவே நான் பரணி அன்னைக்கு பிறந்ததுனால எங்க அப்பா எனக்கு பரணின்னு பேர் வச்சுட்டு என்னை அனாதை ஆகிட்டு போயிட்டாரு.
ஆமாங்க.
அன்று முதற்கொண்டு இன்று வரையில் தரணியை தான் ஆள முடியல. ஆனா எனக்கு பிறந்த பையனாச்சு, நான் சேர்த்ததுக்கு அப்புறம் கூட இந்த பரணி நாடக மன்றத்தை நல்ல முறையில் நடத்துவான். அதுக்காக ஒரு பையன் பிறந்துக்கிறான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறேன். ஆனாலும் கூட ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கணும்னு தாண்டா எனக்கு ஆசையே.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏன் தெரியுமா?
சொல்லுங்க.
ஊர்ல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ.
ஆமா.
ஆனா பொண்ணை இறந்துட்டாங்க, யாரோ வந்து அழுவாங்க. அழுதாலும் கூட அருகாமலுக்கு பொம்பளைங்களுக்கு சீக்கிரம் அழ வராதான்.
ஆமா ஐயா.
ஆனால் தன் உடனுக்குடனாக பிறந்த அக்காவோ தங்கச்சியோ தனக்கு பிறந்த பொம்பளை குழந்தையோ ஒடியாந்து அந்த கூட்டத்துல அழுத பிறகுதான் அங்க இருக்கிற பொம்பளைங்களாம் அழ வருமா.
ஆமாங்க.
அப்படியே அக்கா தங்கை கண்ணீருக்கும் பொம்பளையோட கண்ணீருக்கும் மகத்துவம் மகிமை உண்டு. அக்கா தங்கை உடன் பிறக்காத பொறப்ப ஆண்டவன் பதவி போய் சேராதான்.
ஆமா ஐயா.
போற இடம் கூட பொண்ணுலக ஆகாதான். ஒண்ணு பிறக்கிற பொறப்பாச்சும் அக்கா தங்கச்சிகளை கூட பிறக்கணும். அப்படி இல்லையா தனக்கு பிறக்கிறையாச்சும் குழந்தையாச்சும் ஒரு பொம்பளை குழந்தை பிறக்கணும்.
ஆமாங்க.
ஆண்டவன் அந்த பாக்கியத்தை கொடுக்க எழுந்து விட்டான். ஆனா ஒரு பொம்பளை குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு இரவெல்லாம் கடவுளை வேண்டின்னு இருக்கிறேன். ரெண்டாவதாச்சும் ஒரு பொம்பளை குழந்தை புதூர் கிராமத்துல வேண்டிட்டு போறேன். அடுத்த முறை நாடகம் கொடுக்கும்போது ஒரு பொம்பளை குழந்தை இருக்குதான்னு பாக்கலாம்.
நான் கூட போற ஊர்ல அதுதான் வேண்டிக்கிறேன்.
டேய், எனக்கு பொம்பளை குழந்தை பிறக்கணும், நீ நேரத்துக்கு வேண்டி இருக்கிற?
இப்ப எனக்கு நீங்க யாரு, நான் உங்களுக்கு யாரு?
அண்ணன் தம்பி
தம்பி தானே. எங்க அண்ணன் உங்களுக்கு பொம்பளை குழந்தை பிறக்கணும், அதை நானே கல்யாணம் பண்ணிக்கணும்.
பிறக்கணும். உடம்பு காட்டாங்க. நீ எனக்கு தம்பி மோராவது குழந்தைக்கு சித்தப்பா ஆகுது, நீ அப்புறம் என் பொண்ணை கட்டுவ?
நான் தான் மதம் மாட்டினேன்.
என்ன மதம் மாறிட்டா?
அல்லா.
என் பொண்ணை கட்டுறதுக்காக நீ மதம் மாறிட்ட.
ஆமாங்க.
ஆனா மதம் ஏறி போய்க்குது உனக்கு ரொம்ப. அறிவு கட்ட நாயே. சரி, இப்ப நான் எப்படி பாட்டு பாடணும்னு சொல்றேன்.
எப்படி தெரியுமா?
இல்ல முதல்ல எங்க ராஜேந்திரனுக்கு பொண்ணுக்கு தானே கேட்க மறந்துட்டேனாடா.
கேளுங்க கேளுங்க
பொண்ணு இருக்குதானே உனக்கு? இருக்குதா, ரொம்ப சந்தோஷம். அதாவது புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் பொண்ணு பிறக்கணும். அவங்க ஒரு குடும்பத்துல ஒரு பொண்ணாச்சும் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷம்.
ஐயா.
ஆனா அவங்க பசங்கள்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, எல்லாரும் எனக்கு அருமையான நண்பர்கள். ஆனா பொம்பளை குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க.
ஆண்டவன் கொடுத்துறேன். சரி, இப்ப நான் எப்படி பாட்டு பாடணும்?
எப்படி தெரியுமா? உங்களுக்கு பொட்ட புள்ள, உங்க தங்கச்சிக்கு பொட்ட புள்ள, அப்படி பாடுங்க.
அப்படி பாடுவா. என் தங்கச்சிக்கு பொட்ட புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தேய்ச்சி போடணும். என் தங்கச்சிக்கு பொட்ட புள்ள பிறக்கணும், அதுக்கு பாவாடை சட்டை தேய்ச்சி போடணும். என மாமான்னு சொல்லணும், மயில வார்த்தை பேசணும்.
மாமான்னு சொல்லணும், மழலை மொழி பேசணும்.
என மாமான்னு சொல்லணும், மழ வார்த்தை பேசணும், முத்தமிட்டு மடியிலே கொஞ்சணும், பால் கொடுப்பேன் தேன் அடிப்பேன், நான் பாட்டு பாடி தூங்க வைப்பேன். கல்யாண சாப்பாடு போடவா அம்மா கூடவா ஓட்டி ஊதவா, இந்த ஊருக்கெல்லாம் பாக்கி வச்சு. ஏனம்மா வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நான் ஒருவன் மட்டுமே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு வைக்க தவிர உன் முகத்தில் மலர்ச்சி என்பதை காணப்படவில்லை.
அண்ணா
அம்மா, நான் இங்கிருந்து செல்லும் பொழுது கூட விருப்பத்தை கேட்டுத்தான் ஆத்தூருக்கு சென்று வந்தேன். ஒருவேளை உனக்கு அத்தை மகன் சேகர் பிடிக்கவில்லையா? இல்லை, அன்னுடைய விருப்பத்திற்காக அத்தை மகன் சேகர் மனக்கு மனம் என்ற கவலையா?
அண்ணா
எதற்காக மௌனம் சாதிக்கின்றாய்? அப்படி என்றால் நீ வேறு யாராவது காதலிக்கின்றாயா?
அண்ணா, உன் தங்கை பாதை மாறி போக மாட்டேன் அண்ணா.
அப்படி என்றால் திருமண நாளை நான் குறித்து வந்தவுடனே அண்ணா எனக்கு எப்போது திருமணம் என்று ஓடி கட்டி தவிக்களுடைய கரங்கள் இன்றைக்கு பெட்டி பாம்பாய் எனக்கு கேட்குது என்றால் இங்கு என்னமோ நடந்திருக்கின்றது. அதை இந்த அண்ணனத்தில் கூற நீ மறுக்கின்றாய். உண்மை சொல், என்ன நடந்தது? எதற்காக நீ மௌனமா இருக்கின்ற சொன்னால் தானே தெரியும். என்னம்மா
இந்த தங்கையுடைய வாழ்வை மரணத்தினுடைய சத்தியம் செய்து கொடுங்கள் அண்ணா.
வாழ்வை என்னம்மா நீ சொல்ற?
அண்ணா,
அம்மா, நான் வாழ்கின்ற வாழ்க்கையே உனக்காக தான். சத்தியம் செய்து கொடுத்தால் இங்கு நடந்த உண்மையை சொல்லுகின்றாயா? சரிம்மா, அப்படியே கூட இருக்கட்டும். இங்க என்ன நடந்திருந்தாலும் சரி, உன் வாழ்க்கை நான் மலர் செய்கின்றது சத்தியம். சொல்லுமா, என்னமா நடந்தது?
நீங்க ஆத்தூருக்கு சென்றீங்க நல்லம்மா. நான் அப்போது குளர்கரைக்கு சென்றேன் அண்ணா.
ஆமாம்மா, என்கிட்ட சொல்லிட்டு தானம்மா போனேன்.
இந்நாட்டு இளவரசங்க வந்தார் அண்ணா.
அதில் தவறு ஒன்றுமே கிடையாதேம்மா.
வந்தது மட்டும் இல்லாமல் தகாத முறையில்
வந்தது மட்டும் இல்லாம என்ன, இந்நாட்டு இளவரசன் குளக்கரைக்கு வந்தது மட்டுமல்லாமல் ஒருத்தர் தகாத முறையில் நடந்தானா? நீ வேண்டாம் என்று தடுத்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அவன் புறப்பட்டு போயிருக்க போறான். பிறகு என்னதான் நடந்தது?
நான் எத்தனை முறை எடுத்துரைத்து அண்ணா,
எடுத்துரைத்தோம். என்னமா சொல்லுமா?
என்னுடைய வார்த்தையை கேட்காமல்
வார்த்தையை கேளாம என்னமா? ஐயோ செல்வமே, அம்மா, எது நடக்க கூடாது என்று உன்னை நான் பொத்தி பொத்தி வளர்த்தேனோ, அப்பேற்பட்ட கற்பை எழுந்து விட்டாய் அம்மா. கற்பு என்பது கண்ணாடி போன்றதம்மா.
அது ஒரு முறைக்கு தவறு விழுந்து விட்டாலும் அது மறுமுறை ஒன்று சேர்க்க முடியாது, உனக்கு தெரியாது அப்பா. நாம் கால் இடறி கீழே விழுந்து விட்டாலே கை கொட்டி சிரிக்கும் உலகம் அம்மா இது. இப்பேற்பட்ட உலகத்தில் கற்பு தொலைச்சிட்டியா அம்மா? ஆத்திற்கு சென்று ஆத்த மகன் சேகருக்கு உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் ஆசை ஆசையோடு ஓடி வந்தேன். என் ஆசையெல்லாம் நிராசையாக போய்விட்ட.